வெற்றிக்களிப்பூட்டும் விசுவாசம் இந்தியாவில் ஊழியம் கிபி 1890 முதல் 1930 வரை டிச-19. புதிய இந்திய கிறிஸ்தவ சபை. பாகாலுக்கு முழங்காதிருக்கிற முழங்கால்களையும் அவனை முத்தம் செய்யாதிருக்கிற வாய்களும் உடைய 7000 பேரை இஸ்ரவேலிலே மீதியாக வைத்திருக்கிறேன். 1 ராஜாக்கள் 19:18. லட்சக்கணக்கான மக்கள் வாழும் இந்த பகுதியில் 4 பேர் மட்டுமே ஓய்வு நாளை ஆசரித்து வருகிறார்கள். பிற்காலத்தில் இந்த நிலை மாறலாம் என்று சென்னையில் இருந்த வில்லியம் லங்கர் ஒரு கடிதம் எழுதினார். அந்த சமயத்தில் தமிழ்நாட்டின் மூக்குப்பேரியில் 6000 விசுவாசிகள் ஓய்வு நாளை ஆசரித்து வந்ததை அவர் அறிந்திருக்கவில்லை. அருமை நாயகம் சட்டம்பிள்ளை என்பவர் அந்த மக்களுக்கு ஓய்வு நாள் பற்றி போதித்து வந்தார். 19ஆம் நூற்றாண்டின் மத்திய காலத்தில் தமிழ்நாட்டின் மிகச்சிறந்த கல்வியாளர் அருமை நாயகம். அவர் 16 மொழிகளில் எழுதவும் பேசவும் கூடியவர். வேதாகமத்தை ஆழமாக வாசித்தவர். ஓய்வு நாள் பற்றிய சத்தியத்தை அறிந்து கொண்டார். அதன் காரணமாக சர்ச் ஆஃப் இங்கிலாந்து என்னும் சபையோடு அவருக்கு இருந்த உறவில் முறிவு ஏற்பட்டது. நாசரேத்தில் அந்த சபை நடத்தி வந்த பள்ளி ஒன்றில்தான் அருமை நாயகம் ஆசிரியராக வேலை பார்த்தார். அந்த சபையின் நற்செய்தியாளர்களை அழைக்காமலேயே தன் திருமணத்தை நடத்தி முடித்தார். அதன் விளைவாக அவரின் ஆசிரியர் பணி பறிபோனது. அது பற்றி விளக்கம் கேட்டு பிஷப்புக்கு ஒரு வேண்டுகோள் அனுப்பினார். பதில் வரவில்லை. பிறகு அந்த காரியத்தை பற்றி பேச சென்னைக்கு 400 மைல்கள் நடந்தே சென்றார். அங்கும் அவர் அவமதிக்கப்பட்டார். வேலையில்லாமல் இருந்த அருமை நாயகம் மூக்குப்பேரி மற்றும் பிரகாசபுரத்தில் இருந்த மக்களை சந்தித்து வேதாகமத்தின்படி சர்ச் ஆஃப் இங்கிலாந்தின் போதனைகளுக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டிய அவசியமில்லை. வாரத்தின் 7ஆம் நாளை தேவனுடைய பரிசுத்த நாளாக நாம் ஆசரிக்க வேண்டும். சிலைகள் மற்றும் சிலுவையை வைத்து நாம் ஆராதனை செய்யக்கூடாது என்று போதித்தார். அருமை நாயகத்தால் 1857 உருவான இந்திய கிறிஸ்துவ சபையில் 6000 அங்கத்தினர்கள் இருந்தார்கள். நாசரேத், பிரகாசபுரம் மற்றும் ஒய்யான்குடி பகுதிகளில் ஓய்வு நாளை கை கொண்ட கிறிஸ்தவர்கள் மேல் 1867 1870 வரை சர்ச் ஆஃப் இங்கிலாந்து பல வழக்குகளை தொடர்ந்தது. 1878 அருமைநாயகம் ஒரு கனவு கண்டார். அதில் இன்னும் சில வருடங்களில் அட்வென்டிஸ்ட் நற்செய்தியாளர்கள் அங்கு வர இருந்ததாக தேவன் அவருக்கு வெளிப்படுத்தினார். ஓய்வு நாளையும் உலக கண்காட்சியையும் பற்றி அறிந்தவுடன் அந்த கனவின் நிமித்தம் அமெரிக்காவில் இருந்த அட்வென்டிஸ்ட் தலைவர்களுக்கு கடிதம் எழுத அவர்களுக்கு உற்சாகம் பிறந்தது. அதன்படி 1907 JS James என்பவர் நாசரேத்துக்கு சென்றார்.